கோல்டு மாதிரி இருக்கான். வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா தான் இது. அப்பா சப்பாத்தி சாப்பிட்டேன் மகளே. சூப்பர் சூப்பர் சலீமப்பா. மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் கேஆர்சிமா கேஆர் சகோ யாது முறை சங்கரன் சொல்லியிருக்காங்க. சலீமப்பா என்ன வேலைக்குப்பா சலீமப்பா போறீங்க? கேஆர் சகோ யாது முறை சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. கண்டிப்பா பாக்குறேன். சரி இதே மண்ணா. கேஆர்சி சகோ இனிய வணக்கம். முருகன் கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் ப்ரோ சங்கர் சனுக்கு வணக்கம். சலீமப்பா கூப்பிட்டுருக்காங்க. ஹலோ வாருங்க வணக்கம். தென்காசி நல்லா இருக்கீங்களா? என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. எனக்கு ஒரு இருபது சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக வந்தே ஆகணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? ம் ஹாய் சிஸ்டர், இனிய உனக்கு வாங்க. கீர்த்தி தங்கப்பில் உனக்கு கீர்த்திமா நல்லா இருக்கீங்களா அடிசாமி? டொமேட்டோ ஓ அப்படியா, சரி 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 பாத்திமா, எனக்கு தெரியாது பாத்திமா. ராக்கி ராஜா குட் நைட் அக்கா. ரொம்ப சந்தோஷம் நீ தங்கம். சங்கர் சுகை இனிய வணக்கம். நல்லா இல்லை ஒரு ஐநூறுரூவாய் பணம் கொடு. அப்படியா சதாசிவம், ஐநூறுரூவாய் யாருக்கு பணம் கொடுக்கணும்? இருபது ரூபாய்க்கு. மிக்க சந்தோஷம் அண்ணா. இங்கே மிக்க சந்தோஷம் கீர்த்திமா. சலீம் சகோ சொல்ல துடிக்குது மனசு சகோ. முருகன் சகோ வணக்கம். சங்கர்னு கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் ரோலெக்ஸ் தங்கம் எப்படி இருக்க? ஹாய் ஹர்னிமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே சாமி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் தங்கம், நீ நல்லா இருக்கேன் ரோலெக்ஸ்மா. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் நலம், ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா முத்துமா. கிட்ஸ் அப்னா டொமேட்டோ சாஸ். சரி சரி கேசிமா சாட்டி தங்கம் எனக்கு தெரியாதுடி. செம்ம ட்ரெஸ்ஸில் டுடே ரீல்ஸ் பண்ணுறேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சந்திரசேகரனா, வளர்த்துடன் வாழ்க. ஹாய் முருகன் சகோ கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. ஹாய், நான் இன்னைக்கு ஒரு வித்தியாசமா ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த சங்கீத வீடியோ எப்படி இருக்கு? நல்லா இருக்காது? மாமா தான் புதுசாக ட்ரை பண்ணாங்க. கீர்த்தனா சகோதரி வணக்கம் நலமா சொல்லியிருக்காங்க. ஹாய் செல்லம்மா வணக்கம். கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. நான் நலம் முருகன் கூப்பிட்டுருக்காங்க. யூடியூப் live ல தானே? இல்லை இல்லை மாமா கடைக்கு போயிட்டாங்க. யார் அந்த பொண்ணு? அட நம்ம பாசம்ல Harini and Renga Renga. O okay okay. வாங்க ராஜாம்மா வணக்கம். ராஜாம்மா காலையிலேருந்து என்ன சாப்பிட்டீங்க என்கிட்ட சொல்லுங்க. சக்குர ஓ சக்குர தக்குர புக்குர மேலத்தாள வீடியோ வேற லெவல். என் வாழ்நாளில் என்னை மறந்து சிரித்த ஒரு அழகான வீடியோ. வாழ்த்துக்கள் சகோதரி. நல்லா இருக்கா சிஎஸ் அண்ணா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. மிக்க சந் மிக்க நன்றி. ரொம்ப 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 சந்தோஷம். ஹாய் சக்தி தங்கம், வாடி தங்கம், வணக்கொண்டி தங்கம். பாசமர் குடும்பம் தங்களை அன்போடு அழைக்கிறது. சக்தி தங்கம் வாடி தங்கம். ஆஹ் சாப்பிட்டேடி சாமி. நீங்க எந்த நீங்க எந்த ஊருடி தங்கப்பிள்ள? வணக்கம் அக்கா, how are you? நல்லா இருக்கேன்டி செல்லோ, நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டேடி தங்கம். டியூட்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஹாய் சங்கர் சங்கர் சகோ வணக்கம். கீர்த்தி பஸ்லிக்கா ஹாய் அக்கா. வாருங்க சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டே சக்தி தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி. ரோலெக்ஸ்மா வாங்க வணக்கம். செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. கீர்த்திமா சிஎஸ்ன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சிஎஸ் ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம். கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா தங்கச்சி முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க.
நேரலை பார்ப்பவர்கள் லைக்கை செய்துவிட்டு நேரலை தொடரும் புதிய உறவுகள். சூப்பர் ராஜாமா. ஜெயராம சகோ வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்றீங்க பண்றீங்க இல்லை, அது என்ன எப்படி பண்ணணும், என்ன எங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். இருப்பது இருபது பேர்ல நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன். என்ன பண்ணணும், எப்படி அதை பண்ணணும் சொல்லு மட்டும் சொல்லுமா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு ஒரு சிகப்பு கலர்ல இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், சிகப்பு கலரில் இருக்கும். அது சிகப்பு கலரில் உள்ளதை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அட்டன் இது ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, அப்படி தொட்டிங்கன்னா போதும், சப்ஸ்கிரைப் விழுந்துரும். ஜெயராமன் சகோ, இவ்வளோ நாள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? ம் கீர்த்தனா சகோதரி, சந்திரசேகர், நாகராஜன், கண்ணன் கண்ணன் ரோலெக்ஸ்மா அப்படின்னு சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. முத்துமா ஹாய் சாப்பிட்டீங்களா? ரோலெக்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஒய் அது ஹாய் அது மூரை அப்படின்னு கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. சந்திரசேகரன் சந்த்ரு சந்திரசேகரன் சந்துரு சகோ, கிருஷ்ண சாரி கீர்த்தனா சகோதரி, சக்தி ஜி சகோ, ரோலெக்ஸ் சகோ, அனைவருக்கும் வணக்கம். நலமா? பாசமலர் Harini Renga சார்பாக அப்படின்னு கேஎஸ் சூப்பராக கூப்பிட்டுருக்காங்க. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹரிணி தேவதைக்கு இனிய வணக்கம். நல்லா இருக்கேன் காந்தி தங்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாகராஜ ராஜ சகோ சிஎஸ்ஆர் கூப்பிட்டுருக்காங்க. ஏம்மா என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க? சரி அதை விடு, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? மாப்பிள்ளை என்ன பண்ண படிக்கல, அதனால தெளிவா எனக்கு சொல்லு, நான் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணணும். இங்கே சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு போதும், சரியா? ஆ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு நாற்பத்தஞ்சு வந்துருச்சான்னு பாருங்க. முத்து தங்கச்சி நான் நலம் முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அன்னி தேவதையின் பாச உறவுகள் அனைவருக்கும் இனிய இறைவனுக்கும். சூப்பர் காந்தி தங்கம்மா ஜெயராமன் சகோ கேசமா கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு வேண்டாம் சேரிட்டி தங்கம், உனக்கு தான் அனுப்பவே இல்லையே நான் இன்னும். ஹாய் கேஎஃப்சி ப்ரோ இரவு வணக்கம். பாத்திமா சொல்லியிருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ வாங்க. சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சாப்பிட்டியாமா? சாப்பிட்டேன் மாதவன் தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? ம் தங்கத்திற்கு எதுக்கு இன்னொரு தங்கம்? சூப்பர் சிஎஸ்அண்ணா, செம்ம மாசு. Super super.